ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Madurai Ammaponnu samayalஇல் இன்றைக்கி கெட்டி அவளுங்க, சிவப்பு அவலை வச்சு இன்றைக்கி வந்து பணியாரம் செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து இதை ரெண்டு ட்ரிப் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சிடலாங்க. நான் எல்லாமே எடுக்கிறது எல்லாமே இந்த இது வந்து இரநூறு அளவு இதில் தான் உங்களுக்கு எல்லாமே காட்ட போகிறேங்க. இதை முதல்ல வாஷ் பண்ணிவிட்டு இதை ஊற வச்சிடலாங்க. இந்த ரெண்டு ட்ரிப் வாஷ் பண்ணியாச்சுங்க. இப்போ இது முழுகிற அளவு வந்து தண்ணி ஊற்றிடலாம். இது ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே ஊற வச்சிடலாங்க. பாருங்கள், ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், எல்லாம் அப்படியே இழுத்துருச்சு, தண்ணி பூரா அப்படியே உறிஞ்சிருச்சு. பாருங்கள், ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இதை அப்படியே மிக்சியில் போட்டுடலாங்க. இது அப்படியே கொஞ்சம் தண்ணி இருக்குது, இதோடையே அப்படியே சேர்த்து இதை நல்லா அரைச்சிடலாங்க. இதை பாருங்கள், இந்த அவலுக்கு வந்து பாதி வெல்லம் எடுத்திருக்கீங்க. நான் வந்து கிளாஸ்லாம் ஒரே மெஷர்மெண்ட்டு தான். நீங்கள் கப்பாகவும் எடுத்துக்கலாம், இல்லை உலக்கு அது மாதிரியும் எடுத்துக்கலாம். நான் வந்து கிளாஸில் கட்டுறேங்க. கொஞ்சம் வந்து நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேங்க. பாதி வெல்லமும் பாதி நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கிறேங்க. இந்த அவலோடையே இதையும் சேர்த்துடலாங்க. அப்படியே இதை அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ அவலும் வெல்லமும் போட்டு அரைச்சாச்சுங்க. இப்போ அதே மெஷரிங்லேயே பச்சரிசி மாவுங்க, அதையும் இதோடு சேர்த்து இதை அப்படியே அரைக்க முடியாது, இதோட கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாங்க. இதை இப்போ இதையும் அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த அளவு இருக்கட்டுங்க கன்சிஸ்டன்சி. இப்போ இப்போ இதை ஒரு ஏனத்துக்கு மாற்றிடலாங்க. மிக்சி கொஞ்சோண்டு அலசி இதிலேயே ஊற்றிடலாங்க. இப்போ அவல் பணியார மாவு வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கட்டுங்க. கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாங்க. இதை ஊறுறப்ப இன்னும் கொஞ்சம் அரை மணி நேரம் இதை ஊற வைக்கிறப்ப இன்னும் கூட இது வந்து கொஞ்சம் திக்காகும். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாங்க. இதில் சால்ட் உப்பு போட்டுக்கலாம். அப்போ தாங்க இது வந்து இது ஸ்வீட்டை வந்து கொஞ்சம் தூக்கலாக கொடுக்குங்க. இது மூணு ஏலக்காய் பொடிச்சு வச்சுருக்கேங்க, அதையும் இதோட சேர்த்துடலாம். இப்போ இதோட இந்த தேங்காய் திருகலையும் இதோட சேர்த்துடலாங்க. நான் அரை மூடிக்கு கொஞ்சம் குறைவாக சேர்த்துருக்கேங்க, அதையும் இதோட சேர்த்துடலாம். இதை நல்லா நல்லா கிண்டி வச்சுட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சிடலாங்க. பாருங்கள், ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நல்லா பாருங்கள், இன்னுமே நல்லா வந்து அவளுனால நல்லா எல்லாமே இழுத்துருச்சு பாருங்கள். தண்ணியெல்லாம் நல்லா இன்னும் திக்காயிருச்சு பாருங்கள். இதில் இன்னும் கூட கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துடலாங்க. இதில் பாருங்கள், இந்த அளவு இருக்கட்டுங்க. இவ்வளோ அளவு திக்காக இருக்கட்டும். இது பணியாரம் செய்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடிங்க. இப்போ பணியாரம் தான் செய்ய போகிறோம். இப்போ வந்து இந்த ட ஸ்டேஜில் வந்து ஆப்பத்துக்கு போடுற சோடா மாவு வந்து இதில் கொஞ்சோண்டு போட்டுக்கலாங்க. இப்போ பணியாரம் மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. கல் வந்து ஹீட் ஆகட்டும். இது இண்டாலியா கல்லுங்க. உங்கள்கிட்ட நான்ஸ்டிக் இருந்ததுன்னா இன்னும் ஈஸியாக எடுத்து எடுக்க வருங்க. இப்போ இதில் நெய் சேர்த்துடலாம். நம்ம விருப்பந்தாங்க, இதில் நெய்யும் சேர்க்கலாம்.
எண்ணெயும் சேர்க்கலாங்க இதில். இதில் முக்கால்வாசி மட்டும் ஊற்றலாங்க, இல்லைன்னா இது புஷ்ஷுன்னு உப்பிக்கிட்டு வரும். இது ரொம்ப பெருசாகவும் போடலங்க, நான் ரொம்ப சிம்லையும் போடல, மீடியமாக தான் போட்டு வச்சுருக்கேன். மூடி வச்சுட்டு வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாங்க. பாருங்கள், வெந்துருச்சு. எடுத்து பார்ப்போம் வெந்துருச்சான்னு. இதுமாதிரி சிக்குட்டி இருந்துச்சுன்னா அதில் அப்படியே அதில் எடுங்க, அப்படியே அழகாக வந்துடும். ஒரு சைடு வெந்துருச்சுங்க, மூடி வச்சிடலாம். நம்ம சூப்பரான பணியாரம் ரெடி ஆயிடுச்சுங்க. இதேமாதிரி தாங்க சூப்பரான நம்ம பணியாரம் வந்து வீட்டிலேயே அழகாக ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தானே லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.